பழங்கொடுத்து மறைந்திட்ட பாசவேல் முருகா, பழரசம் கொடுத்து மகிழ்ந்த பழனிவேல் முருகா, பழமுதிர் சோலையை ரசித்திட்ட முருகா, பழம் நீ என்றே ஆனாயே முருகா. சுட்ட பழம் தந்து ஔவையால் சுட்டி பயலானாயே முருகா. பால் கபடி பன்னீர் கபடி புஷ்ப கபடி கண்டும் காலடி பணிந்தேன் முருகா. ஆளுமையில் தோன்றி செந்தூரை வாழ வைக்கும் முருகா முருகா முருகா. ஆழ்கடலில் தோன்றி செந்தூரை வாழ வைக்கும் முருகா. சுனமலையில் பாச அண்ணனோடு வினை தீர்க்கும் வெற்றி வேல் முருகா. வேழமுகத்தானின் தம்பி வேல் முருகா. வேலிமலையை ஆட்கொண்ட கந்தவேல் முருகா. கோலமயில் வாகனனே மருதமலை முருகா. காலை கூவும் தேவர் கொடியோனே குமரவேல் முருகா. தந்தைக்கு உபதேசம் செய்த சுவாமிமலை முருகா. சிந்தை உன் பக்கம் சாய விந்தை பல புரிந்திடுவாய் முருகா. திருப்பரங்குன்ற பரம்பொருளே முருகா. திருத்தணிகை தணிகாசலனே முருகா. குறமகளை மணந்திட்ட வடிவேல் முருகா. குறைகளை தீர்த்திட ஓடிவா முருகா. வெந்நீர் அணிந்தோனே முருகா. கண்ணீரை தீர்த்து வைப்பாய் முருகா. ஆறுமுக வேலவனே சண்முகா முருகா. ஆறுதலை தர தாமதம் ஏன் முருகா. குன்றுதோர் வாழும் உமைபாலா முருகா. குன்றக்குடியிலிருந்து எமை காவாய் முருகா. தேவர்களை காத்திட்ட வெற்றிவேல் முருகா. இந்த ஏழையை காத்திட விரைந்து வா முருகா. கந்தன் என்னும் பேரை காதோரம் கேட்டாலே எந்த உள்ளம் முருதையா முருகையா. கந்தன் என்னும் பேரை காதோரம் கேட்டாலே எந்த உள்ளம் முருதையா முருகையா. தென்னனிட்டேன் தண்டபாணி தெய்வமே, நான் வேண்டுவதெல்லாம் உன் பாதம் சரணமே.
நான் வேண்டுவதெல்லாம் உன் பாதம் சரணமே முருகா, வேண்டுவதெல்லாம் உன் பாதம் சரணமே.